Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ரொம்ப நாளாகவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான் இது. அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பூவை வச்சு எப்படி சாம்பிராணி ரெடி பண்ணுறது அப்படின்றத இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து அக்கா நாங்கள் பூவெல்லாம் வந்து காய வச்சு வச்சுருக்கோம், எப்போ தான் நீங்கள் வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் டவுட் வந்து கேட்டிருந்தாங்க, சாமிக்கு வச்சிருக்கிற பூவை எடுத்து நீங்கள் வச்சு சாம்பிராணி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சிஸ்டர், அப்படி சாமிக்கு வைக்கிற பூவை நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் வேற ஒரு கோவிலில் கேட்டிருந்தேன், எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை சாமிக்கு வச்ச பூவை எப்படி திரும்ப எடுத்து சாம்பிராணியாக ரெடி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா வந்து நார்மலாக கடையில் பூ வந்து ஃப்ரெஷ்ஷான பூ வாங்கி நீங்கள் அதை உதுத்து கூட வந்து காய வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து நீங்கள் கேட்டதுக்கப்புறம் எனக்குமே வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. அதனால பாதி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃப்ரெஷ்ஷாக பூ வாங்கிட்டு வந்து அதை வந்து காய வச்சு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இல்லை சாமியோட பூ இருக்குது அப்படின்னா கூட அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நான் வந்து நார்மலாகவே சாம்பிராணி வந்து என்னோட சமையல் அறையில் வந்து எப்போவுமே காலையில் ஒன்று ஏற்றி வச்சுருவேன், ஹால்லேயும் ஒன்று அதே மாதிரி ஏற்றி வச்சுருவேன். அந்த மாதிரி பர்பஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, எது உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கோ, எது உங்களுக்கு சரின்னு படுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சாம்பிராணியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சாம்பிராணி எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து காய வச்சு வந்து எடுத்தாச்சு. அது கூட வந்து இதெல்லாம் தான் வந்து சேர்க்க போகிறோம். இந்த கப்பில் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்தன வில்லை வந்து வச்சுருக்கேன், இது வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் கற்பூரம் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் இது வந்து ரசக்கற்பூரம், இதுவும் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டி சாம்பிராணி, இதை வந்து தூள் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். இது வந்து தசாங்கம் பொடி வந்து வாங்கியிருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக வந்து பன்னீரும் அதுக்கப்புறம் நெய்யும் வந்து வாங்கியிருக்கேன். இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் வச்சு தான் இப்போ வந்து ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இப்போது சாம்பிராணி ரெடி பண்ணுறதுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் பூ வந்து நல்லா காய வச்சு வந்து வெயில இருந்து காய வச்சு தான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து காய வச்சோம் அப்படின்னா வந்து சாம்பிராணியில் நல்லா வந்து புகை வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம இருக்கிற பூ வந்து பாதி பாதியாக வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாதி பூ தான் வந்து போட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாகவே வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் சாம்பிராணிக்கு வந்து இது நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற திங்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொடியாக தான் நான் வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் இருக்கிறதையும் அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து உங்களுக்கு டவுட் இருக்கலாம், இப்போ இதுக்கு வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் வந்து நம்ம போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் நீங்கள் வந்து ஒரு 2 இது ஃபுல்லாக நீங்கள் போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா பட்டை கிராம்பெல்லாம் வந்து ஒரு 10 பட்டை 10 கிராம்பு அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றபடி கற்பூரம், அந்த பச்சை கற்பூரம் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திங்க அப்படின்னாலே ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கட்டி சாம்பிராணி சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து முடிஞ்ச அளவுக்கு பாதிக்கு பாதி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தசாங்கம் பொடியும் வந்து ஒரு நீங்கள் இந்த இதில், அதாவது இந்த கப்பில் வந்து 2 ஃபுல்லாக அரைக்கிறீங்க அப்படின்னா 2 கப் பூ போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பாதி பாதி போட்டிங்க அப்படின்னாலே வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த பூவை வந்து நான் சும்மா மிக்சியில் போட்டு அரைக்கும் போதே நல்ல ஒரு மாதிரி வாசனையாக தான் இருக்குது. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது, ரோஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சாமந்தி இருக்குது, இந்த மாதிரி வாசனை பூ எல்லாமே இருக்குது. மறிக்கொழுந்து கூட ஒரு தடவை வாங்கிட்டு வந்திருந்தேன்னு நினைக்கிறேன். அது எல்லாமே போட்டு தான் வந்து காய வச்சுருக்கேன். ரொம்பவே வாசனையாக இருக்குது. இதை ஃபுல்லாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த பொடியோட சேர்த்து தான் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைக்க போகிறோம். பேலன்ஸ் இருக்கிற இது இருக்குது பாருங்கள், பூ இருக்குது பாருங்கள், அதையும் வந்து அரைச்சிட்டு அது கூட இதை சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வந்து அரைச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வந்து எடுத்திருக்கோம். இது கூட நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இன்னொரு தடவை அரைச்சிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து போட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரசக்கற்பூரம் தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ரசக்கற்பூரம் வந்து ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இது வந்து சரியாக இருக்கும், அதனால் ரசக்கற்பூரம் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மல் கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கற்பூரம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 2 கற்பூரம் வந்து போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சந்தன வில்லை வந்து ஒரு 4 வில்லை வந்து நான் சேர்த்துக்கிறேன் இதுக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், அதனால தான் இது எல்லாமே வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரசக்கற்பூரம் வந்து ஒரு 3 வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து அந்த கட்டி சாம்பிராணி இருக்குது பாருங்கள், அதை வந்து தூள் பண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்த சாம்பிராணி அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். தூள் பொடி பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே வந்து தசாங்கம் பொடி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதி தான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. தசாங்கம் பொடி வந்து இப்போ நான் 1/2 கப் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து அது கூட நம்ம வந்து பன்னீரும் நெய்யும் போட்டு ஆட் பண்ணி ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு நான் ஃபுல்லாகவே வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்சி ஜாரில் போடுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த ரசக்கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தன வில்லை, இது எல்லாத்தையும் நல்லா வந்து உடச்சி அதுக்கப்புறம் வந்து போடுங்க. ஏன்னா சில மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைச்சிங்க அப்படின்னா சரியாக அரைப்படாது. தனியாக போட்டு அரைக்க முடியும் அப்படின்னாலும் தனியாக வந்து அரைச்சிக்கோங்க. நான் எதுக்கு பூவோட போட்டு அரைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியாக வந்து வெறும் அது மட்டும் போட்டு அரைச்சா சில டைம் அரைப்படாது. அதனால் சரி கொஞ்சம் பூ இருக்கட்டும் அப்படின்னு தான் அதோட போட்டு அரைச்சேன். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்து அரைஞ்சிருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சமாக பன்னீரும் அதுக்கப்புறம் நெய்யும் ஆட் பண்ணி நம்ம வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி பன்னீர் வந்து சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பன்னீர் வந்து சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு சாம்பிராணியோட ஷேப் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எப்படி வரணும் அப்படின்னா, பிடிச்சோன்னா அப்படி கொழுக்கட்டெல்லாம் பிடிப்போம் பாருங்க, நம்ம பிடிக்கும் போது ஒரு ஷேப் வரும்ல, அப்படி பிடிச்சி அப்படி உதுத்தோன்னா உதிரும். அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம் இதை. இப்போவே இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப வாசனையாக வந்து இருக்குது. என்னதான் நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணாலும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி சாமிக்கு ஏற்றும் போது இன்னுமே அது ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாம்பிராணிக்கு கரெக்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இப்படி பிடிச்சோம் அப்படின்னா இது வந்து பிடிக்க முடியும். உதுத்தோம் அப்படின்னா இதே மாதிரி வந்து என்னம்மா நீ மம்மு குடி, இல்லைன்னா வெறும் வீடியோ மட்டும் எடுத்து பார்த்தாங்க இதுக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் கொடு. மம்மு குடிமா, கட் பண்ணிக்கத்தாங்க ஃபஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பொருளுமே வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது சாம்பிராணி செய்கிறதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்படி பிடிச்சோம் அப்படின்னா இது வந்து பிடிக்கிற மாதிரி வந்து இருக்கணும். நம்ம உதுத்தோம் அப்படின்னா இந்த பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா சாம்பிராணி வந்து நம்ம நல்லாவே வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சும்மாவே கையில் உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். இப்படியேவும் வந்து பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னாலும் அப்படியே வந்து இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே காய வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சாம்பிராணியாக. இன்னும் சில பேர் வந்து இல்லை நமக்கு ஷேப்பாக தான் வேணும் அப்படின்னா கடையிலே வந்து அந்த ஷேப்பு இதெல்லாம் வந்து கிடைக்குது. அப்படி இல்லைன்னா அந்த ஊசியோட அந்த சிரஞ்ச் மாதிரி ஒன்று இருக்கும், அதுலேயே வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை சும்மாவே வந்து வெறும் இந்த மாதிரி பிடிச்சி வைக்கிறது அப்படின்னாலும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து கையிலே சும்மா உங்களுக்கு வந்து பிடிச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், கோன் மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஷேப்பாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு சில பேர் வந்து செல்லோடேப் போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து லேசாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம். பண்ணி முடிச்சுட்டு ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி எடுத்து இந்த மாதிரி உள்ளே வந்து நல்லா புஷ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வந்து புஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து மேலே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஷேப் வந்து கிடைக்கும். இது மாதிரி நல்லா வந்து புஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கோனோட ஷேப் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து கிடச்சிரும். நமக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சின்னதாக வேணுனாலும் சின்னதாக பண்ணிக்கலாம், பெருசாக வேணும் அப்படின்னா பெருசாகவும் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வந்து நான் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி வந்து வச்சுட்டேன். இது என்ன பண்ண போறேன்னா, இப்போ இன்னைக்கு ஃபுல் டே வந்து வெயில தான் வந்து வைக்க போகிறேன். வெயில வச்சு இது நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து நம்ம சாமிக்கு ஏற்றும் போதோ இல்லை வீட்டுக்கு ஏற்றும் போதோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து புகை வரும், ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்மளோட வீட்டில் நம்மளே ரெடி பண்ணி ஒரு விஷயத்த சாமிக்காக பண்ணும்போது அது இன்னும் ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அதனால வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்பவுமே வெயில நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா தான் வந்து புகை வரும். ஏன்னா சில பேர் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், சாம்பிராணியில வந்து புகையே வரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெயில காஞ்சிச்சு அப்படின்னா நீங்க ஏற்றும் போது கண்டிப்பா புகை வரும். நாளைக்கு நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது கண்டிப்பா இது எப்படி இருக்கு சாம்பிராணி அப்படின்றது வந்து உங்ககிட்ட வந்து நான் கண்டிப்பா ஷேர் பண்றேன். இதுல பாத்தீங்கன்னா நிறைய மங்களகரமான பொருள்லாம் போட்டிருக்கிறதுனால இன்னுமே ரொம்ப வாசனையாகவும் ரொம்பவே நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப பிளசண்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ நான் இதை ரெடி பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக வந்து இருந்துச்சு. எனக்கு பர்சனலாகவே இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம தேவிகா இளங்கோவன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளோட சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.